ரிஷபராசிக்காரங்களுக்கான மாசி மாத பலன்களை பார்க்கலாங்க. மாதத்தோட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உச்சம் பெறாருங்க. இது வந்து ஒரு சிறப்பான அமைப்புங்க. அதனால் பண வரவு நல்லா இருக்குங்க. மனக்கவலைகள்லாம் தீரும். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து ரொம்ப தொல்லை தந்துட்டு இருந்த உங்கள் எதிரிகளோட தொல்லைகள் வந்து முழுமையாக விலக போகுதுங்க. உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்காகவும் ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காகவும் காத்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட்லாம் வந்து கையெழுத்தாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. நிறைய பிரபலங்களோட அறிமுகம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சூரியனும் சனியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் சேர்க்கை அப்படிங்கும்போது உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கும் அதிபதியான சூரியனும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சனியும் இணையறனால தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. நிறைய இடமாற்றத்துக்காக காத்துட்ருக்கவங்களுக்கு, வேறு ஊரில் போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், வேறு இடத்துல பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த ஒரு இடமாற்றம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உங்களோட வருங்காலம் பற்றின ஒரு பயம் உங்களுக்கு இருந்துட்டு இருந்திருக்கும். அந்த பயம் இப்போ வந்து நீங்கள் கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. தந்தை வழியில் வந்து இருந்து பார்த்த விரயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியாகுங்க. ஒரு வாங்கி எடுத்து விற்றுட்டோமோ அப்படிங்கிற ஒரு கவலையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு சரியாக போகுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை துணைக்கு நீங்கள் வந்து ஒரு லைஃப், உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு ஒரு வேலையில் எதிர்பார்த்த ஒரு மாற்றம் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து மேல் படிப்புக்காகவோ வேலை சம்மந்தமாகவோ எடுத்த முயற்சிகள் எல்லாம் இப்போ வந்து பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. ஆனால் வந்து கொஞ்சம் வாழ்க்கை துணை ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து வந்து இருக்கிற பிரச்சனைகள் நீங்கள் பெரியவங்களை வச்சு இப்போ முடிச்சுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக உங்களோட மேற்பார்வையில் வந்து வச்சுக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாத தொடக்கத்தில் ஒரு நல்ல தகவல்கள், மனசுக்கு பிடிச்ச தகவல்கள்லாம் வருங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் நம்ம நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கணும் அப்படிங்கிற அந்த அருமையை வந்து இவங்க உணர்ந்துக்கிட்டு நல்லபடியாக படிக்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் ஆஃபீஸில் கூட இருக்கவங்களையெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க.